ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பீர்க்கங்காய் கூட்டு எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் கடலைப்பருப்பு ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேன். அதே மாதிரி பைத்தம்பருப்பு ஒரு 50 கிராம், கைப்பிடி அளவில் ஒரு கைப்பிடி அளவு நான் எடுத்திருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. 3 விசில் வந்ததுக்கப்புறமா இறக்கி விட்டுடலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நான் 2 ஆனியன் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இந்த ஆயிலே சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இதோட பூண்டும் சேர்த்துக்கணும். இப்போது மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூளும் சால்ட்டும் சேர்த்தோன்னா சீக்கிரமாக வதங்கிடும் வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கணும். நான் 2 தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இந்த வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கிக்கிறேன். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கட்டும். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ நான் பீர்க்கங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பீர்க்கங்காயை இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த பீர்க்கங்காயை வதக்கிக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் ரெட் சில்லி சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பைத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் இதோடு சேர்த்துட்டு வதக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும்.
ஒரு 15 நிமிஷம் நம்ம வந்து தட்டு போட்டு மூடி வேக வச்சுக்கலாம். ஒரு 15 நிமிஷம் குக் ஆச்சுன்னா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றி வந்துடும். பீர்க்கங்காயும் நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் சுண்டி வந்துருச்சு. வதங்கி நல்லா வெந்து வந்துருச்சு பீர்க்கங்காயும். இப்போ கடைசியாக கொத்தமல்லி தூவிட்டு இறக்கிட வேண்டியது தான். சூப்பரான பீர்க்கங்காய் கூட்டு ரெடி. இது வந்து சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்லாம். இட்லிக்கு நல்லாயிருக்கும், தோசை நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். எல்லாத்தோடுமே சேர்த்து இது சாப்பிட்லாம். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.